நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது, நாமே உருவாக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் ஒரு புராண கதை ஒன்றை பார்க்க இருக்கிறோம். இன்னும் நம்ம சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதையை முழுமையாக கேளுங்கள். ஏனெனில் அரைகுறை அறிவு என்றுமே ஆபத்தானவை. வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகிய நகரத்தில் மாமன்னர் அசோகர் ஆட்சி நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அசோகர் இனிமேல் போரே நடத்துவதில்லை என்று உறுதி எடுத்துக் கொண்டிருந்தார். போரினால் மக்கள் அடையும் துன்பங்களை நேரில் கண்டறிந்து மனம் மாறிய பின் அவர் இவ்வாறு உறுதி செய்து கொண்டார். இந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. ஒரு சிற்றூரில் இருந்த பெரியவர்கள் ஒரு நாள் இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். துன்பமடைந்தவர்களை கண்டால் அரசர் அப்படியே கண்ணீர் விட்டு விடுகிறாராம். யாராவது ஏதாவது கவலை என்று சொன்னால் அதை உடனே தீர்ப்பதற்கு வழி செய்கிறாராம். அரசர் அடியோடு மாறிவிட்டார் என்றார் ஒரு பெரியார். உண்மைதான். மற்ற உயிர்களை தம் உயிர் போல் மதிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு வந்துவிட்டால் அவர் எல்லா உயிர்களும் இன்பமாக இருக்கவே பாடுபடுவார். கவிஞர் ஒருவர் சாப்பாட்டுக்கில்லாமல் பட்டினியாய் கிடக்கிறார் என்று யாரோ தெருவில் பேசிக் கொண்டார்களாம். மாறுவேடத்தில் சென்ற மாமன்னர் இதை கேள்விப்பட்டு உடனே உண்மையை அறிந்து கவிஞர் வீட்டுக்கு வண்டி வண்டியாய் தானியங்களை அனுப்பி வைத்தாராம் என்று வெளியில் இருந்து வந்த ஒரு வணிகர் கூறினார். இப்படியே மாமன்னர் அசோகரை பற்றி தாங்கள் கேள்விப்பட்டவற்றையும் அறிந்தவற்றையும் கூறி புகழ்ந்து பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தார்கள் அந்த ஊர் பெரியவர்கள். அவர்கள் பேசிவற்றையெல்லாம் ஒரு இளைஞன் கவனித்துக் கொண்டிருந்தான். அந்த இளைஞனுடைய தந்தை ஒரு போர் வீரன். அந்த போர் வீரன் இளைஞன் சிறிப்பிள்ளையாயிருந்த போதே ஒரு போரில் நெஞ்சில் அம்பு பாய்ந்து இறந்து போனோம். அந்த இளைஞனை அவனோட தாய்தான் வளர்த்து வந்தாள். அவள் எப்படியோ பாடுபட்டு அவனை கவலை இல்லாமல் வளர்த்து வந்தாள். ஒரே பிள்ளையாக இருந்ததால் அவள் அவனை அடக்கி வளர்க்கவில்லை. அந்த இளைஞன் சிறு வயதில் ஒழுங்காக பள்ளிக்கு போகவில்லை. வீட்டில் சாப்பிட்டுவிட்டு வெளியில் எங்காவது போய் சுற்றிவிட்டு வருவான். அவன் வளர்ந்த பிறகு அவன் தாய் சில சமயம் அவனை கடிந்து கொள்வாள். படிக்கவில்லை என்றாலும் ஏதாவது வேலை பழகிக் கொள்ளக் கூடாதா என்று கேட்பாள். ஆனால் அவளுடைய பேச்சையெல்லாம் அவன் உதிரித் தள்ளிவிடுவான். தான் உழைத்துப் பெறும் காசில்தான் தாய் அரிசியும் காய்கறியும் வாங்கி வந்து அவனுக்கும் சோறு சமைத்துப் போடுவாள். ஒரு நாளாவது அவன் வயதான தன் தாயின் உழைப்பில் தின்று தான் சோம்பேறியாயிருந்து கொண்டிருப்பது தவறு என்று நினைத்துப் பார்த்ததே இல்லை.
கடைசியில் ஒரு நாள் காய்ச்சல் என்று சொல்லிக்கொண்டு அவனுடைய தாய் படுத்துவிட்டாள். அவள் நோயாக படுத்துவிட்ட பின் வீட்டு செலவுக்கே காசே கிடைக்கவில்லை. தான் போய் வேலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த இளைஞனுக்கு வரவே இல்லை. எங்கோ சுற்றிவிட்டு வந்து அம்மா எனக்கு சோறு போடுகின்றான். அவ்ளோ படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாமல் கிடந்தாள். தன் தாய் முடியாமல் இருக்கிறாள் என்பதையே சிறிதும் கருதி பாராமல், அம்மா வயிறு பசிக்கிறது, எழுந்து வந்து சோறு போடு என்று கேட்டான். அவள் அவனை அருகில் வரும்படி அழைத்தாள். மகனே, எங்கையாவது போய் வேலை செய்து 4 காசு கூலி வாங்கிக் கொண்டு வா, நான் அரிசி வாங்கி சோறு சமைத்துப் போடுகிறேன் என்றாள். நான் வேலை செய்வதா? எனக்கு ஒரு வேலையும் செய்யத் தெரியாதே என்று சொல்லிவிட்டு அந்த இளைஞன் பேசாமல் படுத்துவிட்டான். 23 நாட்களாக அவனும் பட்டினி. அவன் அம்மாவும் பட்டினி. மருந்து வாங்கி கொடுக்காததால் அம்மாவின் நோய் முற்றியது. 5வது நாளே அவள் இறந்து போய்விட்டாள். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அந்த இளைஞனை திட்டினார்கள். அவன்தான் தன் தாயை கொன்றுவிட்டான் என்று குற்றம் சாட்டினார்கள். அதன் பிறகும் தான் உழைத்து பிழைக்க வேண்டும் என்று அந்த இளைஞன் நினைக்கவே இல்லை. உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வேலையாக சாப்பிட்டு வந்தான். சில நாட்கள் வரை உறவினர்கள் இரக்கப்பட்டு சோறு போட்டார்கள். பிறகு அவர்கள் அவனை தங்கள் வீட்டில் வாசப்படியே மிதிக்கக்கூடாது என்று விரட்டி அடித்து விட்டார்கள். அதன் பிறகும் அந்த பையன் உழைத்து பொருள் பெற வேண்டும் என்று நினைக்கவே இல்லை. வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்தான். பிச்சைக்கு செல்லும் போது சில சமயம் ஏதோ ஒரு வீட்டில் அவனுக்கு சாப்பாடு போடுவார்கள். சில சமயம் ஒவ்வொரு வீட்டில் ஒரு கைப்பிடி சோறுதான் போடுவார்கள். 130 வீட்டில் பிச்சை எடுத்த பிறகுதான் வயிற்றுக்கு சோறு கிடைக்கும். சில சமயம் வீட்டுக்காரர்கள் வராதே, போகிறாயா இல்லையா என்று விரட்டி அடிப்பார்கள். ஊர் பெரியவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த அந்த இளைஞன் அந்த பெரியவர்களிடம் ஏதாவது காசு பிச்சை கேட்கலாம் என்று சென்றவன் அப்பொழுதுதான் அவர்கள் பேச்சுக்களை கவனித்தான். அசோக மன்னர் பிறர் கவலையை போக்குவோர் என்று கேள்விப்பட்டவுடன் அவனுக்கு மனதுக்குள் ஒரு திட்டம் உருவாயிற்று. அசோக மன்னரை பார்த்து தன் துன்பத்தை எடுத்து கூறினான். தனக்கு நிறைய பணம் கொடுக்க மாட்டாரா என்று எண்ணினான். நேரமாக ஆக அந்த பெரியவர்கள் அரசரை புகழ்ந்து பேச பேச அவன் எண்ணம் வலுப்பட்டது. ஆகவே எப்படி அசோகரின் நேரில் பார்த்து விடுவது என்று உடனே அங்கிருந்து புறப்பட்டான். தலைநகரம் மிக தொலைவில் இருந்தது. அவ்வளவு தொலைவும் அவன் நடந்துதான் போக வேண்டும். ஒரு நாள் முழுவதும் நடந்த பிறகும் தலைநகரம் வெகு தொலைவில் இருப்பதாகவே தோன்றியது. மேலும் 56 நாட்கள் நடந்து சென்றால்தான் அங்கு போய் சேர முடியும் என வழிப்போக்கர்கள் சிலர் சொன்னார்கள். பேசாமல் திரும்பி விடலாமா என்று நினைத்தான். ஆனால் கவலை தீர்ப்பதற்கு என்று ஒருவர் இருக்கும்போது அவரை பார்க்காமல் இருப்பது சரியில்லை என்று தோன்றியது.
எப்படியும் அசோக மன்னரை போய் பார்த்துவிட வேண்டும் என முடிவு செய்தான். ஒரு முறை உறுதியான முடிவு ஏற்பட்ட பிறகு அவன் பின்வாங்கவில்லை. என்னதான் கடுமையாக இருந்தபோதிலும் பசியை பொறுத்துக் கொண்டு அவன் வழி நடந்தான். வழிப்போக்கர்கள் ஓரிருவர் அவன் மீது இரக்கப்பட்டு ஓரிரு முறை தங்கள் கட்டுச்சொற்றில் சிறிது கொடுத்தார்கள். அவன் புறப்பட்ட 5வது நாள் சாலையின் வழியில் ஒரு துறவியைக் கண்டான். காவி உடை உடுத்திருந்த அந்த துறவியின் தோற்றம் எடுப்பாக இருந்தது. சிங்கம் போல் நிமிர்ந்த பார்வையும் ஒளி நிறைந்த கண்களும் இருந்தன. அந்த இளைஞனை அந்த துறவி எப்படியோ கவர்ந்து விட்டார். தலைநகரம் இன்னும் எவ்வளவு தொலைவு இருக்கிறது என்று இளைஞன் அந்த துறவியை கேட்டான். அன்பு கனிந்த கம்பீரமான குரலில் அவர் அந்த இளைஞனை பார்த்து, தம்பி, தலைநகரத்துக்கு நீ எதற்காகப் போகிறா என கேட்டார். அசோக மன்னரை பார்க்க என்று சிறிதும் தயங்காமல் பதில் அளித்தான் அந்த இளைஞன். தம்பி, பிச்சைக்காரன் போல் இருக்கும் உன்னை அரண்மனை சுற்றுப்புறத்தில் நெருங்கவிட மாட்டார்களே, நீ எப்படி மன்னரை பார்க்கப் போகிறார் என்று கேட்டார் துறவி. ஐயா, நீங்கள் தெரியாமல் சொல்லுகிறீர்கள். அசோக மன்னர் கருணையை உருவானவர். அவர் துன்பப்படுவது துயர் துடைக்கப் பிறந்தவர் எனச் சொல்லுகிறார்கள். நான் அவரை பார்க்கப் போகிறேன். எப்படியும் அவரை பார்ப்பேன், பலனும் பெறுவேன் என்றார். அந்த இளைஞன் அந்த துறவி அவருடன் பேச்சு கொடுத்து அவனைப் பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டார். அவனுக்கு இருந்த கவலையெல்லாம் சோத்துக் கவலைதான் என்பதையும் தெரிந்து கொண்டார். திரும்பவும் அவர் சொன்னார், தம்பி, நீ அசோக மன்னரை பார்த்துவிட்டால் எப்படியும் அவர் உன் கவலைகளை தீர்த்து விடுவார் என்பது உண்மைதான். ஆனால் அரண்மனை காவலர்கள் அசோக மன்னரைப் போல் இருப்பார்களா? அவர்கள் பிச்சைக்காரனைப் போல உள்ள உன்னை உள்ளே விடுவார்களா என்ன என்று கேட்டார். அதையும் தாண்டி பார்த்து விடுவோமே என்று பதிலளித்துவிட்டு இளைஞன் மேலே நடந்தான். தம்பி, மன்னரை பார்க்க முடிந்தால் பார், இல்லாவிட்டால் என் மடத்துக்கு வா என்று சொல்லி அந்த துறவிதான் இருக்கும் மடம் ஒன்றை அவனுக்கு காண்பித்தார். சரி என்று சொல்லிவிட்டு அந்த இளைஞன் சென்றான். துறவி சொன்னபடிதான் நடந்தது. தலைநகருக்குள் நுழைந்த இளைஞன் அரச வீதிக்குள் செல்லவே முடியவில்லை. நகர் காவலாளிகள் அவனை அந்த வீதியை விட்டு துரத்தினார்கள். நான் மன்னன் பெருமனை பார்க்க வந்திருக்கிறேன், என்னை போக விடுங்கள் என்று அவன் காவலரிடம் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தான். ஆனால் அவர்கள் விடவில்லை. இளைஞன் துயரம் தோய்ந்த முகத்தோடு தலைநகரில் இருந்து திரும்பினான். வழியில் துறவி காட்டிய மடம் இருந்தது. அவரை பார்த்தாவது ஆறுதல் அடையலாம், முடிந்தால் மடத்து சோறு சிறிது கிடைக்குமா என்று பார்க்கலாம் என்ற எண்ணத்துடன் அவன் அந்த மடத்துக்குள் நுழைந்தான்.
அன்பு கனிந்த அதே வசீகர பார்வையோடு அந்த துறவி அவனை வரவேற்றார். தம்பி, அரசர் பெருமானை பார்த்தாயா? ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிறாய் என்று குறுஞ்சிரிப்புடன் கேட்டார். அந்த குறுஞ்சிரிப்பிற்குள்ளே குறும்பும் இருந்தது. அதை இளைஞன் கவனிக்கவில்லை. ஐயா, நீங்கள் சொன்னபடியேதான் ஆயிற்று. என்னை அரச விதியில் செல்லக்கூட காவலர்கள் விடமாட்டேன் எனத் தடுத்துவிட்டார்கள். என்னைப் போன்ற ஏழை எளியவர்களுக்கு எட்டாத இடத்தில் கருணையுள்ள மன்னர்களிருந்து என்ன பயன் என்று உள்ளம் குமுறி பேசினான். அந்த இளைஞன், தம்பி, நீ பேசுவது சரியல்ல. மன்னர்கள் உன்னை போன்ற பிச்சைக்காரர்களை பார்ப்பது என்று ஆரம்பித்தால் பார்க்க வரும் பிச்சைக்காரன் எண்ணிக்கை அதிகமாகப் போய்விடும். ஏதாவது உதவி பெறுவதற்காக எல்லோருமே பிச்சைக்காரர்களாக வேடம் போட்டு வந்துவிடுவார்கள் என்று துறவி கூறினார். அப்படியானால் நான் எப்படிதான் அசோக மன்னர் பார்ப்பது என்று கேட்டான். இந்த நிலையில் நீ அவரை பார்க்க நினைப்பதே தவறு. உன்னால் அவரை பார்க்கவே முடியாது என்றார் அந்த துறவி. அப்படியானால் எந்த நிலையில் நான் அவரை பார்க்க முடியும் எனக் கேட்டான். நீ உன் நிலையை உயர்த்திக் கொள்ள வேண்டும். சாதாரண பிச்சைக்காரணங்கள் இல்லாமல் ஒரு வசதி உள்ள குடிமகனாக நீ மாற வேண்டும் என்றார் துறவி. ஒன்றுமில்லாத நான் எப்படி வசதிகள்வனாக மாற முடியும் எனக் கேட்டான். முடியும், கொஞ்சம் பணம் சேர்த்துக் கொண்டால். பணம் எப்படி சேர்ப்பது என்றான். அதற்கு வேண்டுமென்றால் நான் ஒரு வழி சொல்கிறேன் என்றார் அந்த துறவி. அது என்ன வழி என அவரோட கேட்டான். எனக்கு தெரிந்த ஒரு தச்சன் இருக்கிறான். அவனுக்கு உதவியாக ஒரு ஆள் வேண்டும் என கேட்டான். நீ அவனுக்கு உதவியாக சில வேலைகள் செய்து கொடுத்தால் அவன் உனக்கு பணம் தருவான். அந்த பணத்தை சேர்த்து வைத்து நீ வசதியுள்ள மனிதனாக மாறிவிடலாம் என்றார் அந்த துறவி. வேலையா? எனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாது என்றான் அந்த இளைஞன். வேலை என்றால் ஒன்றும் கடினமானதில்ல. சரி, அதோ அந்த பீடத்தை இந்த பக்கத்திலேயே எடுத்துப் போடு என்றார் துறவி. அந்த இளைஞன் அவர் குறிப்பிட்டபடி பீடத்தை தூக்கிக் கொண்டு போய் அவர் குறிப்பிட்ட இடத்தில் மாற்றி வைத்தான். தம்பி, இப்பொழுது நீ என்ன செய்தாய் என்று கேட்டார். துறவி, அந்த பீடத்தை இடம் மாற்றி வைத்தேன் என்றான். இது உனக்கு கடினமாக இருந்ததா என்று கேட்டார். இல்லை என்றான் இளைஞன். இதுபோல நீ அந்த தச்சனுக்கு ஏதாவது வேலைகள் உதவியாக செய்தால் அவர் உனக்கு கூலி தருவார். அதில் உன் சாப்பாட்டுச் செலவு போக மீதியை சேர்த்து வைத்து உன் நிலையை உயர்த்திக் கொள்ளலாம். உன்னை அந்த தச்சனிடம் வேலைக்கு சேர்த்து விடவா என கேட்டார் துறவி. இளைஞனுக்கு வேலையில் நாட்டுமில்லை என்றாலும் தன் நிலையை உயர்த்திக் கொண்டு அசோக மன்னரை பார்த்து தன் கவலை போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆவல் இருந்தது. துறவியிடம் சரி என்று சொல்லிவிட்டான். அவரும் அவனை ஒரு தச்சனிடம் வேலைக்கு சேர்த்துவிட்டார். தச்சன் முதலில் அந்த இளைஞரிடம் சிறு சிறு வேலைகளை வாங்கினான்.
மரக்கட்டைகளை தூக்கிக் கொண்டு வருவது, கருவிகளை எடுத்துக் கொடுப்பது, மரங்களை அறுத்துக் கொடுப்பது போன்ற மிக எளிய வேலைகளை இளைஞர் முதலில் செய்தான். நாளாக அவன் பார்க்க வேண்டிய வேலைகள் விரிவு பெற்றன. உழைப்பும் அதிகமாயிற்று. 3 மாதம் சென்ற பின் இளைஞன் கையில் சிறிது பணம் சேர்ந்திருந்தது. அதை எடுத்துக்கொண்டு மடத்துக்கு சென்றான். ஆனால் துறவி அங்கில்லை. ஏதோ வெளியூர் ஒன்றுக்கு சென்றிருப்பதாகவும் அங்கிருந்து பல ஊர்களுக்கு சென்று திரும்பி வர 45 மாதங்கள் செல்லும் என்று மடத்திலிருந்த மற்ற துறவிகள் கூறினார்கள். இளைஞன் தச்சனிடம் திரும்பி சென்றான். வழக்கம்போல் அவனுக்கு வேலை பார்த்தான். நுண்ணிய தரமான வேலைகள் அவன் பார்க்க பார்க்க சச்சன் அவனுக்கு கொடுக்கும் கூலியும் உயர்ந்தது. இளைஞன் தன் சாப்பாட்டு செலவுக்குப் போக மிகுந்த பணத்தையெல்லாம் சேர்த்து வைத்தான். இடையிடையே துறவியைத் தேடி சென்றான். அவர் அகப்படவே இல்லை. கடைசியாக ஓராண்டுக்குப் பிறகு அவன் கையில் நிறைய பணம் சேர்ந்து இருந்தது. அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு துறவியைத் தேடி மடத்துக்கு சென்றான். அந்த முறை துறவி மடத்தில்தான் இருந்தார். அவனை அன்போடு வரவேற்றார். அவர் துறவி அவனுடைய நடத்தை பற்றியும் வாழ்க்கை முறை பற்றியும் வேலை பற்றியும் ஆதரவான முறையில் விசாரித்தார். எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னவன், ஐயா, இப்பொழுது என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது. மன்னரை பார்க்கப் போகும் நிலை வந்துவிட்டதா? நான் அவரை பார்க்கப் போகலாமா என்று கேட்டான். தாராளமாக போகலாம் என்றார் துறவி. எப்படி போக வேண்டும் என்று கேட்டான். அவன் இப்போது உள்ள நிலைமையிலேயே போகலாம் என்றார் துறவி. புதிய ஆடைகள் எதுவும் அணிந்து கொள்ள வேண்டாமா? இந்த நிலையில் இந்த ஆடைகளுடன் என்னைக் கண்டால் காவலர் உள்ளே விடுவார்களா என்று கேட்டான். இளைஞன் ஆடைகள் எப்படி இருந்தால் என்ன, நீதான் நிலையில் உயர்ந்து விட்டாயே என்றார் துறவி. நான் உயர்ந்தது காவலர்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான் இளைஞன். தெரியும். அசோகருடைய காவலாளிகளுக்கு பிச்சைக்காரன் யார், உழைப்பாளி யார் என்று நன்றாகவே தெரியும். அதற்கு ஆடை தேவையில்லை என்றார் அந்த துறவி. துறவியிடம் பலக பலக அவர் மேல் ஏதோ ஒரு விதமான நம்பிக்கையும் மதிப்பும் அந்த இளைஞனுக்கு ஏற்பட்டிருந்தது. ஆகவே அவர் சொல்லை தலைமேற்கொண்டு மறுநாள் அசோகரை பார்க்க கிளம்பினான். காலையில் எழுந்து குளித்து நன்கு துவைத்து உலர வைத்த எளிய ஆடைகளை அணிந்து கொண்டு அவன் அரண்மனை நோக்கி புறப்பட்டான். அரச வீதியில் நுழைந்தபோது யாராவது காவலாளிகள் தன்னை விரட்டுவார்களா என்று எதிர்பார்த்தான். யாருமே அவனை எதுவும் சொல்லவில்லை. காவலர்கள் சிலர் அங்கங்கே நின்றார்கள். சிலர் அங்கு முன்பும் போய்க் கொண்டிருந்தார்கள். யாரும் அவனை கவனிக்கவில்லை. கண்டாலும் நெருங்கி வந்து எதுவும் கேட்கவில்லை. அரண்மனை நெருங்கினான். கடைவாயில் இருந்த காவலர்கள் ஒருவன் என்ன வேண்டும் என்று கேட்டான். மாமன்னரை பார்க்க வேண்டும் என்றான் இளைஞன்.
இவனோடு செல்லுங்கள் என்று ஒரு வீரனை காட்டினான். இந்த வீரன் இளைஞனை ஒரு மண்டபத்திற்கு அழைத்து சென்று அங்கிருந்த அதிகாரியுடன் ஒப்படைத்தான். அந்த அதிகாரி பணிவும் கனிவும் கலந்த குரலில், சற்று இங்கே அமர்ந்திருங்கள், மாமன்னர் வரும் நேரமாகிவிட்டது என்று கூறினார். இளைஞன் ஓர் இருக்கையில் அமர்ந்தான். அவ்ளோ பெரிய மண்டபத்தை அவன் அதற்கு முன் பார்த்ததே இல்லை. அப்போது அமர்ந்தார். சபையில் இருந்த அதிகாரிகளும் பிறரும் எழுந்து நின்று வணக்கம் செய்து வாழ்த்து கூறினார்கள். இளைஞரும் அவர்களோடு சேர்ந்து எழுந்து நின்றான். அவர்களோடு சேர்ந்து அவனும் வாயசைத்து வாழ்த்து இசைத்தான். எடுப்பும் ஏற்றமும் பொருந்திய மாமுன்னே உருவத்தையே அவன் பார்த்துக் கொண்டிருந்தான். அந்த கண்கள் அரசர் கரசரின் கண்கள். அவற்றிலேயே அவன் பார்வை பதிந்தது. அந்த கண்களுக்கும் அவனுக்கும் முன்பே எங்கோ எப்போதோ பழக்கம் ஏற்பட்டு இருந்தது போல் தோன்றியது. மாமனார் அசோகர் வந்து உட்கார்ந்ததும் பார்வையாளர்கள் பெயரை ஒரு அதிகாரி ஒவ்வொன்றாகக் கூற அந்தந்த மனிதர்கள் எழுந்து நாங்கள் வந்த நோக்கங்களை எடுத்துக் கூறினார். மாமன்னர் அவற்றிற்கு பதிலளித்தார். எல்லா நடவடிக்கைகளையும் இளைஞன் கவனித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று அதிகாரி இளைஞன் பெயரை கூறினார். அவன் எழுந்து நின்றான். ஆனால் பேசவாய் வரவில்லை. அவன் சோற்றுக் கவலையால் வாடியபோது அசோகரை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அவரை சந்தித்து தன் குறைய கூறினார். அதை தீர்த்து வைப்பார் என்று எதிர்பார்த்தான். ஆனால் இப்போது அவனுக்கு சோற்று கவலை கிடையாது, வேறு கவலை எதுவும் கிடையாது. எதை கூறுவான்? அசோகரிடம் விழித்துக் கொண்டு நின்றான். மன்னர் பேசினார். தம்பி, என்ன கவலை உனக்கு? ஏன் கூற தயங்குகிறாய்? கூசாமல் பேசு என்றார். அந்த குரல் கூட அவனுக்கு பழக்கமான குரல் போல் இருந்தது. தம்பி என்று அன்புடன் அழைத்தார். மாமன்னரே துறவியாக வந்து தன் கவலையைப் போக்க வழிகாட்டிவர் என்று அறிந்தபோது அவனுக்கு பெருமை கொள்ளவில்லை. ஓடிச் சென்று மன்னரின் காலடியில் விழுந்து அவற்றை பற்றிக் கொண்டு கண்ணீர் விட்டு அழுதான். இதிலிருந்து நாம் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல், நம்பியிருக்காமல் நம் வாழ்க்கை பாதையை நாமே உருவாக்கி மனநிம்மதியுடன் தலை நிமிர்ந்து வாழ்வோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம அந்த சித்தர் தரிசனம் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல கருத்துக்கள், நல்ல விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் நான் நிலா.